தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் என்ற பெயரில் அமெரிக்காவின் உளவு நிறுவனமான சிஐஏவின் அடாவடித்தனம். இந்தியா சீனாவுக்கு சிக்கலை ஏற்படுத்த முயற்சிக்கும் அமெரிக்கா. நேபாளம் விஷயத்தில் கோட்டை விட்ட வாஷிங்டன். சுதாரித்து கொண்டு நேபாளத்தை தன்வசப்படுத்திய இந்தியா. பார்க்கலாம் இந்த வீடியோவில். நேபாளத்தில் செப்டம்பர் 8ஆம் தேதி மிகப்பெரிய கலவரம் ஏற்பட்டது. எப்படி இவ்வளவு இளைஞர்கள் கூட்டத்தை சிறிது நேரத்தில் திரட்ட முடியும்? நேராக பாராளுமன்றம் சென்று தாக்குதல் நடத்தி தீ வைக்க முடியும் என்ற கேள்விகள் எழாமல் இல்லை. நீங்கள் கொஞ்சம் யோசித்து பார்த்தீர்கள் என்றால் இலங்கை, வங்கதேசம், நேபாளம் என்று ஒரே மாதிரியான புரட்சி வெடித்து இருக்கிறது. சமூக வலைதளங்களான Facebook, Instagram, WhatsApp, YouTube, X, LinkedIn, Snapchat உள்ளிட்ட 26 முக்கிய ஆப்களை நேபாள அரசு முடக்கியது. குறிப்பாக எந்த சமூக ஊடகங்களில் இளைஞர்கள் அதிகமான நேரத்தை செலவிடுகிறார்களோ அந்த ஊடகங்களை முடக்கின. இந்த ஊடகங்கள் நேபாளத்தில் பதிவு செய்யப்படவில்லை என்ற காரணம் கூறப்பட்டது. இளைஞர்கள் இது தங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி என்று கருதினர். செப்டம்பர் 8ஆம் தேதி திங்கட்கிழமை ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் பள்ளி சீருடை அணிந்தபடி காட்மாண்டுவின் தெருக்களில் இறங்கினர். அவர்கள் நேராக பாராளுமன்றம் முன்பு கூடினர். சிலர் உள்ளே செல்ல முயன்றனர். போலீசார் தண்ணீர் பீரங்கிகள், கண்ணீர் புகை குண்டுகள், துப்பாக்கிச் சூடு என்று நடத்தினர். 50க்கும் மேற்பட்டவர்கள் இந்த போராட்டத்தில் உயிரிழந்தனர். இந்த இயக்கம் இப்போது Gen Z ரெவல்யூஷன் ஆஃப் Nepal என்று அழைக்கப்படுகிறது. ஏனென்றால் தெருக்களில் போராட்டத்தில் இருந்தவர்களில் பெரும்பாலானவர்கள் 28 வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள். ஆனால் கேள்வியை இந்த தலைமுறை ஏன் போராட்டத்தில் தங்களது உயிரை இழந்தார்கள் என்பதுதான். நாட்டில் வேலைவாய்ப்புகள் மிக குறைவு. 80% க்கும் மேற்பட்டோர் குறைந்த சம்பளத்தில் தற்காலிக வேலைகளில் உள்ளனர். அதனால் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் ஒவ்வொரு ஆண்டும் நேபாளத்தை விட்டு வெளியேறுகிறார்கள். ரஷ்யா இராணுவத்தில் இணைந்தால் அதிக சம்பளம் கிடைக்கிறது என்ற காரணத்தினால் இளைஞர்கள் அங்கு செல்கின்றனர். பின்னர் போரில் ஈடுபட்டு மரணிக்கின்றனர். இதுவும் இளைஞர்களை வெறிகொள்ளச் செய்துள்ளது. மற்றொரு காரணம் ஊழல். தற்போது நேபாளத்தில் நடக்கும் Genz போராட்டங்களை ஒருங்கிணைத்து வரும் அமைப்பு ஹமி நேபாள். இதன் நிறுவனர் சூடான் குருங் என்று வெளிப்படையாக தெரிய வருகிறது. ஆனால் வரலாற்றில் நடந்த போராட்ட மாதிரிகளை பார்த்தால் உங்களுக்கு ஒன்று புரிய வரும். பல நாடுகளில் அரசியல் மாற்றங்கள், கலவரங்கள் அல்லது ஆட்சி மாற்றங்கள் நடந்துள்ளன. அவை பெரும்பாலும் தன்னார்வ தொண்டு நிறுவனத்தின் மூலமே நடத்தப்படுகிறது. குறிப்பாக வெளிநாட்டு நிதியுதவி பெறும் அமைப்புகள் மூலம் நடத்தப்பட்டதாக கருதப்படுகின்றன.
உதாரணங்களாக செர்பியாவில் 2000இல் நடந்த புல்டோசர் ரெவல்யூஷன், சார்ஜியாவில் 2003இல் நடந்த ரோஸ் ரெவல்யூஷன், உக்ரைனில் 2004இல் நடந்த ஆரஞ்சு ரெவல்யூஷன், 2011ஆம் ஆண்டில் துனிசியா, எகிப்து, லிபியா, சிரியாவில் நடந்த போராட்டங்கள், மியான்மரில் 2021இல் நடந்த போராட்டம், ஹாங்காங்கில் 2019இல் நடந்த போராட்டங்கள், இலங்கையில் 2022இல் நடந்த பொருளாதார நெருக்கடி, இதைத் தொடர்ந்து நடந்த அரசியல் மாற்றம், வங்கதேசத்தில் இளைஞர்கள் போராட்டத்தை அடுத்து ஷேக் ஹசீனா நீக்கம், பாகிஸ்தானில் இம்ரான்கான் நீக்கம் என்று கூறலாம். இவை எல்லாமே ஒரே மாதிரியான போராட்டங்களாகவே இருந்தன. பாராளுமன்றம் நோக்கி இளைஞர்கள் சென்றனர், தீ வைத்தனர், தலைவர்களின் வீடுகளுக்கு தீ வைத்தது என்று கூறிக்கொண்டே செல்லலாம். இந்த போராட்டங்களில் அனைத்திலும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் இருப்பதாக சந்தேகிக்கப்படுகிறது. நேபாளத்தில் இப்போது நடக்கும் Genz போராட்டம் ஹமி நேபாள் மூலம் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளது. இது தன்னார்வ தொண்டு நிறுவனம். இந்த இயக்கத்திற்கு பணம் எங்கிருந்து கிடைக்கிறது என்பதுதான் தற்போதைய விவாத பொருளாக மாறியிருக்கிறது. நேபாளத்தின் பிரதமராக இருந்த சர்மா ஒலி சீனாவுடன் நெருக்கமாக இருந்தார். இது அமெரிக்காவுக்கு பிடிக்கவில்லை. மேலும் இந்தியாவுடன் பகையை வளர்த்து கொண்டு இருந்தார் ஒலி. இந்த நிலையில்தான் சர்மா ஒலி நாட்டை விட்டே விரட்டப்பட்டார். ஆனால் நேபாளம் விஷயத்தில் இந்தியா சுதாரித்து கொண்டு செயல்பட்டுள்ளது. இந்தியாவில் படித்த நேபாள மக்களால் விரும்பப்படும் சுசீலா கார்கிக்கு தனது ஆதரவை தெரிவித்து வாழ்த்தும் தெரிவித்துள்ளது. தற்போது இவர்தான் நேபாளத்தின் பிரதமராகியிருக்கிறார். வங்கதேசத்தில் நடந்த போராட்டத்துக்கு பின்னர் பிரதமர் ஷேக் ஹசீனா நாட்டை விட்டு தப்பி இந்தியாவில் தஞ்சமடைந்தார். இவருக்கு பின்னர் ஆட்சிக்கு வந்தவர் முகமது யூனுஸ். இவர் அமெரிக்காவின் பொம்மை தலைவராக இருக்கிறார், கைப்பாவையாக இருக்கிறார். இவரும் அமெரிக்காவின் தேர்வுதான். பாகிஸ்தானிலும் இராணுவ தளபதி அசிம் முனீர் அமெரிக்க பொம்மையாக இருந்து வருகிறார். அமெரிக்காவுக்கு இந்தியாவை சீனாவை கண்காணிக்க ஒரு இடம் தேவைப்படுகிறது. அதுதான் நேபாளம். சமீபத்திய SCO மாநாட்டில் இந்தியா சீனா நெருக்கம் காட்டின. இது அமெரிக்காவை உறுத்தியது. அந்த சமயம் சீனாவுக்கு ட்ரம்ப் விடுத்திருந்த எச்சரிக்கை நினைவிருக்கலாம். உங்களை அழிக்கும் அஸ்திரம் எங்களிடம் இருக்கிறது என்று ட்ரம்ப் வெளிப்படையாக கூறியிருந்தார். ஆனால் இங்கு இந்தியா தான் விரும்பும் தலைவரை கொண்டு வந்திருப்பதை அமெரிக்கா அவமானமாக கருதுகிறது. இந்தியாவின் உதவி எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை நேபாளமும் உணர்ந்துள்ளது. எப்போதும் அண்டை நாடுகளுக்கு ஒன்று என்றால் ஓடி உதவும் நாடுதான் இந்தியா. வங்கதேசம் ஏற்கனவே அமெரிக்காவின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. யூனுஸ் அமெரிக்கா என்ன கூறுகிறதோ அதைத்தான் செய்து வருகிறார். இதனால் இந்தியா வங்கதேசத்துக்கான ஏற்றுமதிகளை தடை செய்தது. தற்போது இந்திய அரசும் இந்தியர்கள் யாரும் ரஷ்யாவில் போரிடுவதற்கு செல்லக்கூடாது என்று எச்சரித்துள்ளது. இளைஞர்களை மூளைச்சலவை செய்து அடிமைப்படுத்தி உணர்ச்சிகளுடன் விளையாடுவதுதான் அமெரிக்க உளவு நிறுவனமான CIA-வின் வேலை. இங்குதான் இந்திய இளைஞர்கள் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். எந்த தொண்டு நிறுவனங்களுக்கும் அடிமையாக கூடாது.
நாட்டில் கலவரத்தை ஏற்படுத்தி அமெரிக்கா குளிர்காயும். தூண்டியவர்கள் அமெரிக்க டாலர்களில் நிதியை பெற்றுக்கொண்டு செட்டில் ஆகிவிடுவார்கள். பாதிக்கப்படுவது இளைஞர்கள்தான். வங்கதேசத்தில் பதவி நீக்கம் செய்யப்பட்ட பிறகு ஹசீனா அமெரிக்கா தன்னை அதிகாரத்திலிருந்து நீக்க திட்டமிட்டதாக குற்றம் சாட்டியிருந்தார். வங்காள விரிகுடாவில் செயின்ட் மார்டின் தீவில் அமெரிக்க விமானப்படை தளத்தை அமைக்க ஹசீனா மறுத்தார். இது அமெரிக்காவை விரக்தியடைய செய்ததாக அவர் கூறியிருந்தார். வங்காள விரிகுடாவில் சீனாவின் செல்வாக்கு அதிகரிப்பது குறித்து அமெரிக்கா நீண்ட காலமாக கவனித்து வந்தது. இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான உராய்வு மற்றும் செப்டம்பர் மாத இறுதியில் ஒலி இந்தியாவுக்கு வரலாம் என்ற செய்திகளுக்கு மத்தியில் நேபாளத்தில் குழப்பம் ஏற்படுத்தப்பட்டது. இதை இந்தியா திறமையாக கையாண்டுள்ளது. எப்போதெல்லாம் நேபாளத்தில் சிக்கல் ஏற்படுகிறதோ அது இந்தியாவை பாதிக்கும் என்பதால் டெல்லி எச்சரிக்கையுடன் செயல்பட்டு வருகிறது. இந்த ஆண்டின் தொடக்கத்தில் டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் மில்லினியம் சேலஞ்ச் நேபாள ஒப்பந்தத்தை மீண்டும் கொண்டு வந்தது. இதன் மூலம் அமெரிக்கா 500 மில்லியன் அமெரிக்க டாலர் உதவியை வழங்கும். இது சாலை மேம்பாட்டு திட்டங்களுக்கு வழங்கப்படும் என்று கூறப்பட்டு இருந்தது. இந்த திட்டம் சீனாவின் பெல்ட் அண்ட் ரோடு திட்டத்திற்கு எதிராக கொண்டு வரப்படுகிறது. வல்லரசு என்ற ஆதிக்க திமிருதான் காரணம் அமெரிக்காவுக்கு. இந்தியா சீனாவை சுற்றிலும் தற்போது தனது பொம்மை அரசுகளை அமெரிக்கா அமைத்து வந்தாலும் நேபாளம் விஷயத்தில் அமெரிக்கா தோல்வியடைந்துள்ளது. அமெரிக்காவின் ஒவ்வொரு அடியையும் இந்தியா அறிந்து சுதாரித்துக் கொண்டு செயல்பட்டு வருகிறது. நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்தவும். நன்றி.